ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், நான் வந்து எஸ்ஜே ஆர்கானிக் சேலத்தில் ஒரு இது புது ரக கீரை வகைகள் வாங்கியிருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து மில்க் ஒயிட்டு கீரை, தண்டு கீரையாம். இது வந்து பீக்காக் கீரை. இது வந்து பத்மினி பூவு. இது வந்து ரெட்டு மணத்தக்காளி. சாதாரண மணத்தக்காளியோட இது அந்த பா காய் கருப்பாக வர்றது இல்லைங்களா, அது வந்து ரெட் கலரில் காய்க்கும் அது. இது வந்து ரெட்டு வாடாமல்லி. இது வந்து சுந்தரி கீரை. இது எல்லாமே நாட்டு க விதைகள் தான். இது வந்து புதுசாக வந்திருக்குன்னு நான் வாங்கியிருக்கேன். இது ஒவ்வொன்றும் ஐம்பது ரூபா. இது வந்து பாலாக்கு பாலாக்கீரை விதை. இது வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நல்லா பேக் பண்ணி வந்திருக்கு. ஆனால் விதைகள் வந்து இவ்வளோ தான் இருக்குது.